Thirukkural Athigaram எழுபத்தி ஒன்பது நட்பு.
செயற்கரிய யாவுள நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுள காப்பு. நிறை நீர நீரவர் கேண்மை பிறைமதி பின்னீர பேதையார் நட்பு. பேதையார் நட்பு. செயற்கரிய யாவுள நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுள காப்பு. நவில்தொறும் நூணையம் போலும் பயில்தொறும் பண்புடையாளர் தொடர்பு. நகுதற் பொருட்டென்று நட்டல் மிகுதிக்கண் மேற்சென்றிடித்தற் பொருட்டு. இடித்தற் பொருட்டு. செயற்கரிய யாவுள நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுள காப்பு. புணர்ச்சி பழகுதல் வேண்டா உணர்ச்சிதான் நட்பாங்கிழமை தரும். முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்தகநக நட்பது நட்பு. நட்பது நட்பு. செயற்கரிய யாவுள நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுள காப்பு. அழிவினவை நீக்கி ஆருயிர் தழுவின்கண் அல்லல் உழைப்பதாம் நட்பு. உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. களைவதாம் நட்பு. செயற்கரிய யாவுள நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுள காப்பு. நட்பிற்கு வீற்றிருக்கை யாதெனிற் கொட்பின்றி ஒல்லும் வாய் ஊன்றும் நிலை. இணையர் இவரெமக்கின்னையாம் என்று புனையினும் புல்லென்னும் நட்பு. புல்லென்னும் நட்பு. செயற்கரிய யாவுள நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுள காப்பு.
குறளும் பொருளும். குறள் எழுநூற்றி எண்பத்தி ஒன்று.
செயற்கரிய யாவுள நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுள காப்பு.
நட்பு கொள்வது போன்ற அரிய செயல் இல்லை, அதுபோல் பாதுகாப்புக்கு ஏற்ற செயலும் வேறொன்றும் இல்லை. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி எண்பத்தி இரண்டு.
நிறை நீர நீரவர் கேண்மை பிறைமதி பின்னீர பேதையார் நட்பு.
அறிவுள்ளவர்களுடன் கொள்ளும் நட்பு பிறை நிலவாகத் தொடங்கி முழு நிலவாக வளரும். அறிவில்லாதவர்களுடன் கொள்ளும் நட்போ முழுமதி போல் முளைத்து பின்னர் தேய்பிறையாக குறைந்து மறைந்து போகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி எண்பத்தி மூன்று.
நவில்தொறும் நூணையம் போலும் பயில்தொறும் பண்புடையாளர் தொடர்பு.
படிக்க படிக்க இன்பம் தரும் நூலின் சிறப்பை போல் பழக பழக இன்பம் தரக்கூடியது பண்புடையாளர்களின் நட்பு. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி எண்பத்தி நான்கு.
நகுதற் பொருட்டன்று நட்டல் மிகுதிக்கண்மேற் சென்றிடித்தற் பொருட்டு.
நட்பு என்பது சிரித்து மகிழ்வதற்காக அல்ல, நண்பர்கள் நல்வழி தவறி செல்லும் போது இடித்துரைத்து திருத்துவதற்காகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி எண்பத்தி ஐந்து.
புணர்ச்சி பழகுதல் வேண்டா உணர்ச்சிதான் நட்பாங் கிழமை தரும்.
இருவருக்கிடையே நட்புரிமை முகிழ்ப்பதற்கு ஏற்கனவே தொடர்பும் பழக்கமும் வேண்டும் என்பதில்லை. இருவரின் ஒத்த மன உணர்வே போதுமானது. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி எண்பத்தி ஆறு.
முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்தகநக நட்பது நட்பு.
இன்முகம் காட்டுவது மட்டும் நட்புக்கு அடையாளமல்ல, இதயமாற நேசிப்பதே உண்மையான நட்பாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி எண்பத்தி ஏழு.
அழிவினவை நீக்கி ஆருய் தழிவின் கண் நல்லல் உழைப்பதாம் நட்பு.
நண்பனை தீய வழி சென்று கெட்டுவிடாமல் தடுத்து அவனை நல்வழியில் நடக்க செய்து அவனுக்கு தீங்கு வருங்காலத்தில் அந்த தீங்கின் துன்பத்தை பகிர்ந்து கொள்வதே உண்மையான நட்பாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி எண்பத்தி எட்டு. உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. அணிந்திருக்கும் உடை உடலை விட்டு நழுவும் போது எப்படி கைகள் உடனடியாக செயல்பட்டு அதனை சரி செய்ய உதவுகின்றனவோ அதை போல நண்பனுக்கு வரும் துன்பத்தை போக்க துடித்து செல்வதே நட்புக்கு இலக்கணமாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது. நட்பிற்கு வீற்றிருக்கை யாதெனிற் கொட்பின்றி ஒல்லும் வாய் ஊன்றும் நிலை. மன வேறுபாடு கொள்ளாமல் தன்னால் இயலும் வழிகளிலெல்லாம் துணை நின்று நண்பனை தாங்குவதுதான் நட்பின் சிறப்பாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி தொண்ணூறு. இணையர் இவரெமக்கின்னம் யாம் என்று புனையினும் புல்லென்னும் நட்பு. நண்பர்கள் ஒருவருக்கு ஒருவர் இவர் எமக்கு இத்தன்மையுடையவர், யாம் இவருக்கு இத்தன்மையுடையோம் என்று செயற்கையாக புகழ்ந்து பேசினாலும் அந்த நட்பின் பெருமை குன்றிவிடும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, ஒவ்வொரு திருக்குறளையும் நன்கு படித்து பாடி பழகி பொருளறிந்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.